தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வருவது திரு மோடி அவர்களுக்கு கூட்டணியை அனுசரித்து இணைத்து கொண்டு போகிற அனுபவம் இது முதல் முறை. அவரால் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத ஒன்று கேட்கப்பட்டுக்கிட்டே வருது. அதுக்கு என்ன சொல்லலாம்?
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக மோடி பொறுப்பேற்கிறார். வாக்களித்த வாக்களிக்காத அனைத்து மக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கூட்டணி அமைச்சரவை நடத்துகின்ற அனுபவம் மோடிக்கு கிடையாது என்பதாகத்தான் உங்களுடைய சந்தேகம் என்று நான் கருதுகிறேன். இப்போ கேட்ட கேள்விக்கு அதான் பொதுவான சந்தேகம்.
பொதுவான சந்தேகம், பொதுவான சந்தேகம்.
பாரதிய ஜனதா கட்சி மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் வரும்பொழுதே அறுதி பெரும்பான்மை பெற்றிருந்தாலும் கூட அது தேசிய ஜனநாயக கூட்டணியாகத்தான் அறிவிக்கப்பட்டு தேர்தலை சந்தித்தார்கள். அப்படி வென்ற பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற பெயரில் அறுதி பெரும்பான்மை பாஜகவிற்கு மட்டுமே இருந்தாலும் கூட தோளோடு தோள் கொடுத்து தேர்தலை சந்தித்த கட்சிகளை மறக்காமல் அவர்களுக்கும் ஒன்று இரண்டு அமைச்சரவையில் இடத்தையும் கொடுத்து சிறப்பாக இரண்டாயிரத்தி பதினாலில் நடத்தினார்கள், ஆட்சி நடத்தினார்கள். இரண்டாயிரத்தி பத்தொம்போதும் அதே நிலைதான். கூட்டணியாக வந்தவர்களை கைவிட்டு விடும் பழக்கம் மோடிக்கு கிடையாது. நமக்கு தமிழகத்தில் வேண்டுமானாலும் அது ஒரு புதிராக இருக்கலாம். ஏனென்றால் இங்கே மைனாரிட்டி அரசு ஐந்து ஆண்டுகள் ஆண்ட நேரத்திலும் கூட எதிர்கட்சி தலைவராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் பல முறை அதை சுட்டி காட்டிய போதும் கூட யாரெல்லாம் துணை நின்றார்களோ அவர்களெல்லாம் ஆட்சி நடத்துவதற்கே அவசியமோ அவர்களை ஒருத்தருக்கு கூட ஒரு அமைச்சரவை கொடுக்க முடியாத ஒரு கலாச்சாரத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அதனால் நமக்கு அது ஒரு அதிசயமாக தெரியலை, அது நமக்கு புரியலை என்னென்னு. அதனால் இன்றைக்கும் அதே நிலைதான். தேசிய ஜனநாயக கூட்டணி தான் மக்களிடையே வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் இதில் சிறிய வேறுபாடு என்ன என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெருங்கட்சியாக இல்லாமல் அவர்களை மட்டும் அவர்களையும் நம்பி நடத்தியாக வேண்டிய கட்டாயத்திலே இருப்பதாகத்தான் தோற்றத்திலே இருக்கிறது. ஆனால் இணக்கமாக கலந்து ஆட்சி நடத்துகின்ற பொழுது பெரும்பான்மை இருந்தும் கூட அவர்களோடு சேர்ந்து நடத்திய அனுபவம் உள்ளவருக்கு இது ஒரு வேறுபாடாக தெரியாது. அவர்களும் குடும்ப உறுப்பினர்கள் தான், ஒன்றாகத்தானே மக்களை சந்தித்தோம். எனவே அந்த அளவிற்கு ஒரு அரசியல் நாகரிகம் தெரிந்த மனிதராக பதிமூன்று ஆண்டுகள் குஜராத்திலும் பத்து ஆண்டுகள் இந்தியாவையும் ஆண்டிருக்கிறார்கள். எனவே இந்த கூட்டணி ஆட்சி நடத்துவது என்பது ஒரு புது அனுபவமோ அவருக்கு அதில் எப்படி அதை சகித்து கொள்வாரா, கோபப்படுவாரா, ஐந்தாண்டுகள் அதை நடத்தி செல்ல முடியுமா, அதற்கான ஆளுமை இருக்கிறதா என்ற கேள்விகளெல்லாம் சூறைக்காற்றில் பட்ட சருகு போல பறந்து வழியும். அவருடைய ஆட்சியை நாம் புரிந்து கொண்டார்.
சிறப்பாக அனைவரையும் சப்கா சாத் சப்கா ஹாத் சொல்லும்போது அதான் சொன்னார். எல்லோரும் சேர்ந்து சப்கா விஸ்வாஸ், எல்லாருடைய நம்பிக்கையும் பெற்று எல்லா கரங்களையும் ஒன்றிணைத்து எல்லா இதயங்களையும் ஒன்றிணைத்து இந்த தேசத்தை வளர்க்க வேண்டும் என்பதாகத்தான் அவர் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது நம்ம பேசும்போது நம்ம பேசணும், மாநிலங்களிலே இப்பொழுது நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள் அழுத்தம் கொடுத்து அந்த மாநிலத்திற்கு அதிக நிதி வேண்டும், அதிக சலுகைகளோ அல்லது வளர்ச்சிக்கான பணிகளோ வேண்டும் என்று கேட்டால் கட் செய்ய வேண்டிய கட்டாயத்திலே மோடி இருக்கின்றார் என்பதாக பலர் பேசுகிறார்கள். துவக்கத்திலிருந்தே அனைத்து மாநிலங்களையும் ஒன்றாக பாவிப்பவர் மோடி அவர்கள். ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், சிறப்பு அந்தஸ்து என்று கேட்டார்கள். எந்த கட்சியும் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாராளுமன்றத்தில் காங்கிரஸையும் ஏற்றுக்கல ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்னு கொடுக்க முடியாது என்ற அளவிலே தான் நம்முடைய நிதியமைச்சராக மறைந்த அருண் ஜேட்லி இருக்கும் பொழுது அதற்கான வழி கிடையாது என்று அவர் சொன்னார்கள். ஆனால் அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் என்பது இப்பொழுது வார்த்தை மாற்றி அவர்களுக்கு அதிக நிதி, வளர்ச்சி நிதி என்பதாக பெயர் மாற்றப்பட்டு கொடுக்கப்பட்டு நிச்சயமாக தனியாக பிரிந்த ஆந்திரா இரண்டு ஆந்திராவாக பிரிந்திருக்கின்ற பொழுது அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும், கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும், அதற்கு நிதி அதிகம் தேவை. அந்த தேவையை உணர்ந்து செய்வார். அதுபோல் பீகாரிலும் நீண்ட நாள் கோரிக்கை, அதுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து வேணும், அதற்கு நிதி வேண்டும் என்று. நிச்சயமாக பீகாரிலே கூட்டணி கட்சியாக பாஜக இருக்கிறது. அங்கே நிதிஷ்குமாருடைய கூட்டணியில் பாஜக இருக்கிறது. அவர்களுக்கு தெரியும், நேரடியாக அவர்கள் ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால் பீகாருக்கும் கிடைக்கும். இந்த ரெண்டு மாநிலத்திற்கு கிடைக்கின்ற பொழுது மற்ற மாநிலங்கள் எங்களையெல்லாம் மாற்றான் தாய் மனப்பான்மையோடு நடத்துகிறீர்களா என்று கேட்பார்கள் அல்லவா? அதையும் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாயுள்ளம் படைத்த பிரதமராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்.
நன்றி துரைக்கண்ணு அவர்களே. இப்போ நம்ம தொடர்ச்சியாக அந்த மாநிலங்களுக்கான சிறப்பு அந்தஸ்துங்கிற ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கோம். அப்படின்னா என்னங்கிறதே கொஞ்சம் விளக்குங்களேன். இந்த சிறப்பு அந்தஸ்துங்கிற ஒரு விஷயத்தை.
இல்லை, பொதுவாகவே சிறப்பு அந்தஸ்து என்பது பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து அந்த காஷ்மீர் பகுதிக்கு த்ரீ செவன்ட்டி கொடுத்தார்ல, அது மாதிரியான ஒரு பார்வை இருக்கிறதோ மாநிலங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு தேசிய அரசோடு உடன்பட்டு இது ஃபெடரல் செட்டப்பு தான், கூட்டாட்சி தத்துவம் தான். ஒவ்வொரு மாநிலமுமே அந்த மாநிலத்திற்கு தேவையான மாநிலத்தினுடைய நிலைக்கு தக்கவாறு. இப்போ நாம் ஒரு ஒரு பார்வை இருக்கிறது, தமிழகத்திலிருந்து ஏராளமான நிதிகளை கொடுக்குறோம், ஆனால் நமக்கு குறைவாக தான் கொடுக்குறாங்க, அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்கிறது. இப்போ நமக்கே சென்னை, கோவை, திருச்சி போன்ற நகரங்களில் ஏராளமான வரி வருவாய் அரசுக்கு வரும். அது எல்லாமே அந்த மாவட்டத்துக்கு மட்டும் நம்ம செலவு பண்ண மாட்டோம். தருமபுரி போன்ற மாநிலங்கள், தென் மாவட்டங்களில் வளர்ச்சி குறைவான இருக்கிற மாவட்டங்களுக்கு சிறப்பு நிதிகளை கொடுப்போம். அந்த வளர்ச்சிக்கான விஷயங்களை பண்ணுவோம். அதை தான் மத்திய அரசும் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது கூடுதலாக ஒரு சிறப்பு அந்தஸ்து வேண்டும் என்கிற பொழுது ஒவ்வொரு மாநிலமும் தங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வேணும்னா சில விஷயங்களை அவர்களே முடிவெடுத்து, அவர்களே திட்டங்களை தீட்டி, அவர்களே மாநில அரசில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி, அவர்களே ஒரு தனி சட்டத்தை கொண்டு வந்து அவர்கள் செயல்படுத்துகிறது. கல்வியில், வேலைவாய்ப்பில், வேளாண்மை துறையில் இது மாதிரியானது. அப்படி ஒரு சிறப்பு அந்தஸ்தை விரும்புகிறார்கள். அப்படி சிறப்பு அந்தஸ்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போகிறபோது அது ஒரு தனியாட்சி முறையாக, தன்னாட்சி முறையாக போயிருங்கிற பார்வை மத்திய அரசுக்கு இருக்கிறது. அதனால தான் இந்த மாதிரியான எங்கு என்ன தேவையோ அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு, அந்த மக்களினுடைய மேம்பாட்டிற்கு எது தேவையோ அதுதான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான். வளர்ந்த மாநிலங்களில் அதிக பெறுகிற நிதியை வளர வேண்டிய வளர்ந்து வரும் மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு செய்கிறோம். அந்த மாதிரி அந்த ஒரு பரந்துபட்ட பார்வை இருந்தால் தான் தேசம் முழுமையாக ஒரு வளர்ச்சி இருக்கும். இல்லாட்டி ஒரு பக்கம் மேடாயிட்டே போகிறோம், ஒரு பக்கம் பள்ளமாயிட்டே போகிறோம். அப்போ இதை சமப்படுத்த வேண்டும் என்கிற கண்ணோட்டம் தான். எனக்கு ஐயா நித்யானந்தன் பேசுகிற போது ஒரு கருத்தை சொன்னார், எனக்கு ஒரு நினைவு வருது. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தனி பெரும்பாயோடு பெரும்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் கூட தங்களோடு தேர்தல் களத்தில் துணை நின்றவர்களுக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுத்து அரவணைத்து கொண்டு சென்றார் அப்படின்னு. இது ரெண்டாயிரத்தி ஆறில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையை பெறலை, தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொகுதி தான். அந்த ஐந்து ஆண்டுகளும் செல்வி ஜெயலலிதா உட்பட எதிர்க்கட்சிகள் மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுக அரசுனாங்க. ஆனால் இரவோடு இரவாக காங்கிரஸ்கிட்ட பாமகட்ட ஒரு நிபந்தனையற்ற ஆதரவுன்னு கடிதம் வாங்கி விடியறதுக்குள்ளே கவர்னரை பார்த்து ரெண்டாம் நாளே போய் பதவி பிரமாணம் எடுத்துட்டு அஞ்சு வருஷம் மைனாரிட்டி ஆட்சியாகவே தங்களோடு தோளோடு தோள் நின்று தேர்தல் களத்தில் பணியாற்றியவர்களுக்கு கூட ஒரு ரெண்டு மந்திரி பதவி கொடுக்கணும் இல்லாமல் போனார். அந்த விஷயத்தை பொறுத்தவரை பிரதமர் narendra modi ஒரு பெருந்தன்மையோடு நடந்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.